Welcome to Tanvi's kitchen. நம்ம தன்விஸ் கிச்சனில் இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோமா? அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு குக்கர் எடுத்து 150 கிராம் துவரம் பருப்பை அல்லந்து எடுத்து அது நல்லா தண்ணியில் போட்டு சுத்தமாக வாஷ் பண்ணி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஆரம்பிக்கலாமா அப்படின்னு மாசா டயலாக்லாம் விட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த குக்கரில் அந்த கேஸில் வச்சு ஒரு சிம்மில் அந்த மோடில் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு அடுத்து யார் நம்ம தலைவை அசை போட்டுட்டதான் அதாங்க பெருங்காயம். அவனை ஒரு 3லேருந்து 4 சிட்டிகை போட்டுட்டு இதுக்கு நடுவில் 4லேருந்து 5 பல்லு பூண்டு நல்லா கல்லில் வச்சு இடித்து தோலை உரித்து மேலே மழைச்சாரல் மாதிரி ஆட் பண்ணும்போது அது ஒரு கைண்ட் ஆஃப் டேஸ்ட் இல்லையா? அதுக்கப்புறம் பொடி பொடியாக நறுக்கி வச்சிருப்போம்ல நம்ம வெங்காயமும் தக்காளியும் தான், அவனையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா வெங்காயத்தையும் போட்டுறாதீங்க, தாளிப்புக்கு கொஞ்சம் யூஸ் ஆகும், கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஃபார் டேஸ்டிங் பர்பஸ்க்காக இதையும் கொஞ்சம் ஊற்றி விசில் போட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். இதுக்கு நடுவில் ரேடிஷ், அதாவது நம்ம முள்ளங்கியை கட் பண்ணுற கொஞ்சம் வேலை இருக்கும் இல்லையா, அவனையும் கட் பண்ணி ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை எடுத்து அவனையும் ஊற வச்சுக்கலாம். எண்ணி 3 விசில் விட்டு வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு 3 விசில் வந்ததும் குக்கரை எடுத்து பொறுமையாக கீழே வச்சிடலாம். இப்போ அடுத்து தாளிப்ப ஆரம்பிச்சிருவோமா? ஒரு கடாயை திருப்பியும் ஸ்டவ்வில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய், அதாவது 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அது கூட ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், 3லேருந்து 4 வெந்தயம், 3-3 மிளகு. எங்கள் வீட்டுக்கு காரம் ஆகாது, உங்களுக்கு ஏற்ற காரம் கொஞ்சம் சுருக்குன்னு வேணும்னா 4லேருந்து 5 மிளகு போட்டுக்கலாம். அது கூட சேர்த்து காஞ்ச மிளகா, நான் இதில் ஒரு காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கேன், ஏன்னா காரம் ஆகாது. உங்களுக்கு வேணால் 2 காஞ்ச மிளகா விதையோடு சேர்த்துக்கலாம். அப்புறம் மேலே பேலன்ஸ் வச்சோம் இல்லையா அந்த வெங்காயம், அதை இப்போ தாளிப்புக்காக அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா கிளறி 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 நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இந்த ரேடிஷ், அதை நம்ம முள்ளங்கி இருக்கால, அவனையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி கண்ணாடி பதத்தில் வரும்போது இப்போ நம்ம தேவையான மசாலாஸை ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப காரம் வேணும்னா கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சீக்ரெட் மசாலா, அதை நம்ம பருப்பு பொடி, அவனையும் ஒரு டேபிள் ஸ்பூன் டேஸ்டிங் பர்பஸ்க்காக ஆட் பண்ணி நல்லா கிளறி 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 தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மொத்தமாக கிளறி விட்டுடலாம். நல்லா இப்போவே நல்லா கமகமன்னு ஸ்மெல் வருதுன்னா பார்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சு வரணும். அது கொதிக்கிறதுக்கு முன்னாடி உப்பு போடணும்ல, அவன் இல்லைனா சாப்பாடு எப்படி, உப்பிட்ட வரை உள்ளளவு வினை, அதுக்காகவாது உப்பு போடணும். தேவையான அளவுக்கு கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம், வேணும்னா லேட்டராக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே இறக்கி வச்சோம்ல குக்கர், அவனை பருப்பு மசிஞ்சிருக்கும்ல, நம்ம இன்னும் கரண்டில் போட்டு மசிச்சு ஊற வச்சிருக்கோம்ல புளி, அந்த புளியை நல்லா ஃபில்டர் பண்ணி புளி தண்ணியை ஆட் பண்ணிப்போம். இப்போது நல்லா அதுக்குள்ளே அவன் கொதிச்சுக்கிட்டு இருப்பான் அந்த தாளிப்பு. அந்த தாளிப்பையும் இப்போ என்ன பண்ண போகிறோம், பொறுப்பாக எடுத்து அருவி மாதிரி இந்த பருப்போடு ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணும்போது செம்ம ஸ்மெல்லுன்னா பார்த்துக்கோங்க. இப்போது இந்த எல்லா மிக்சிங்கும் சேர்த்து திருப்பியும் ஸ்டவ்வில் வச்சு நல்லா கரண்டியை போட்டு கிளறு கிளறுன்னு கிளற போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக இருக்குது. கார்னிஷிங்காக கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை மேலே போட்டு உப்பு டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா கொதி வரணும். பார்த்தீங்களா சல சல சலன்னு கொதிக்குது. இந்த டைம் வீடு ஃபுல்லாக வாசனை, சாம்பார் வாசனை தான். நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கீழே இறக்கி திருப்பி கார்னிஷிங் பர்பஸ்க்காக கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், சுட சுட சாம்பார், வாசனையான சாம்பார் அதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சு. சட்டுன்னு ரெடி ஆகிடுச்சுல. இப்போது சுட சுட சாதத்தை எடுத்து அந்த அருவி மாதிரி சாம்பாரை ஊற்றி சாப்பிடும்போது ஏங்க அந்த ஃபீல் தான் போங்க. இதே மாதிரி குக்கிங் வீடியோஸ்க்கு நம்ம தன்விஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.